அம்மோ, நீ அவளுக்கு வேண்டாம் அம்மோ, புரிஞ்சுக்கோ. அவளுக்கு நீ வேண்டாம். அவளுக்கு உன்னை பிடிக்கலடா. அதான் மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டால. இங்கே பாரு, மூஞ்ச வேற திருப்பிக்கிட்டா பாரு. இதுக்கு என்ன அர்த்தம்னு நினைக்கிற நீ? இனிமே என் லைஃப்ல வராதன்னு சொல்றா. இங்கே பாரு, அவளை பிடிக்கலடா அவளுக்கு. நீ ஒதுங்கிக்கோடா. அங்க பாரு, நீங்க வந்தோடனே அவளை பாரு பாரு. பொண்ணுங்கெல்லாம் கைட்டு விட்டுருவாங்க அம்மோ, நீ நம்பாத அம்மோ. பொண்ணுங்களே இப்படிதான், நீ நம்பாத. பொண்ணுங்களே நம்பாத அம்மோ, கைட்டு விட்டுருவாங்க. நீ நம்பாதடா. உனக்கு நான் அழகான பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா. வேணாடா, இவ வேண்டாம். சொன்னா கேளுடா. அவ வேணாடா உனக்கு. அவ வேணாம், அவ நல்லா இல்லடா அவ. இதை விட உனக்கு சூப்பர் பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். செம்ம பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். வேண்டாம், அவளை விட்டுரு. நீ இருக்கிற அழகுக்கு பொண்ணாடா கிடைக்காது. இந்த ஜில்லாலே இல்லாத பொண்ணா உனக்கு பார்க்குறேன்டா. foreignலேருந்து பார்த்து உனக்கு வந்து இறக்குமதி பண்ணுறேன்டா. இவ என்னடா இவ? ஏய், இங்கே பாருடி. எதுக்குடி அவனை வேணான்னு சொல்கிற? இங்கே பாருடி, இங்கே பாருடி. எதுக்குடி என் பிள்ளைய வேணான்னு சொல்கிற? அவ்வளோ என்னடி உனக்கு கொழுப்பு? அவ்வளோ என்னடி உனக்கு கொழுப்பு? ஆ? ஏண்டி, அவனுக்கு என்ன அழகு இல்லையா? அறிவு இல்லையா? படிப்பு இல்லையா? ஏய், சொல்லிகிட்டே இருக்க திரும்ப திரும்ப என்னடி? பிச்சு போடுவோம் பிச்சு. ஒழுங்கா அவனை கல்யாணம் பண்ணிக்கோடி, பண்ணிக்கோடி ஒழுங்கா. என்னடி உனக்கு திமிரு? ஆ? என்னடி இப்ப கூட பேசுற? ஏய், இங்க பாருடி. ஒழுங்கா அவனை கல்யாணம் பண்ணிக்கோடி. இங்க பாருடி, இங்க பாரு. பிச்சு போடுவோம் பிச்சு. சரி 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 சரி, உன்னை எதுக்குடி வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன் சொல்லுடி. சரி சரி சரி, வேணாம். சரி, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.